கோயில் நல்லா இருக்கு, நல்லா அருமையாக இருக்கு. இங்கே பாபாவை நம்பி வந்திருக்கேன். பாபா என்னோட வேண்டுதலை நிறைவேற்றுவார் நம்புகிறேன். கண்டிப்பாக நடக்கும். இங்கே வந்தாக்கா எல்லாரும் சீரடி வாங்க. எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம், என் பேர் மணிகாந்த். நான் அரும்பாக்கத்தில் இருக்கேன். இது அரும்பாக்கத்தில் இருக்க பாபா கோயில். இது இங்கே ஒரு நான் 1.5 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ரொம்ப நிம்மதியாக இருக்குது வரும்போது. ரெகுலராக நான் வருவேன் இங்கே. தேர்ஸ்டேஸில் ரொம்ப விசேஷம் இங்கே. நல்லா எல்லா இடத்துலேருந்து ஜனங்க வருவாங்க. இங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக நிறைய பேர் ரெகுலராக வருவாங்க. எல்லாருக்கும் நல்ல ஒரு ரெமெடி கிடைக்குது. இங்கே வரும்போது திருப்தியாக இருக்குது.
வணக்கம், சந்தோஷம். நான் சென்னை மாநகரத்துக்கு புதுசுங்க. நான் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம். நான் வந்து சாய்பாபா நிறைய வாட்டி வேண்டியிருக்கேன். நிறைய தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், அதை கேட்ட சூழ்நிலை அமையணும்னு நினச்சேன். அதை கேட்ட சூழ்நிலை ஏரியாவே எனக்கு ரூம் கிடைச்சிருக்கு. இங்கேருந்து ஒரு 20 அடியிலே ரூம் கிடைச்சிருக்கு. சாய்பாபாவுடைய துணையோடு நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். எல்லோரும் சாய்பாபா வேண்டிக்கோங்க, நலமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க.
தெய்வ நம்பிக்கை நிறைய வந்தாச்சு மக்களுக்கு. அதுவும் சாய்பாபாவை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ஏதோ ஒரு சக்தி இருக்குது அவருக்கு. அந்த சக்தியை நம்பி தான் நாங்கள் எல்லாம் வந்துட்டுருக்கோம். கோயிலுக்கு வரணும்னு இல்லை, ஆனால் கோயிலுக்கு வந்து அந்த அட்மாஸ்பியரில் அவரோட கோயில் மிதிச்சா அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு நிம்மதி கிடைக்குது. அதுக்காக தான் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க.
பாபா கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. மக்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இன்னும் மென்மேலும் இது சிறப்படைய எல்லாம் வல்ல பாபாவை வேண்டிக் கொள்கிறேன்.
என்னுடைய பேர் சண்முகராஜ். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வந்து போனால் இருக்கிற மன அமைதி அந்த வாரம் ஃபுல்லாக மன அமைதியாகவே இருக்குது. அதனால் வேற ஒரு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு காம் பண்ணக்கூடிய சக்தி இந்த பாபாவுக்கு இருக்கு.
வணக்கம், என் பேர் சாய் கிருஷ்ணா. இந்த பாபா கோயிலுக்கு 1 வீக்காக வரேன். அப்போலாம் எனக்கு இந்த பாபா ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எனக்கு இந்த குட்டி பாப்பாலேருந்து இந்த பாபா கோயிலுக்கு நான் வரேன். ஒரு 8 வருஷமாக இந்த பாபா கோயிலுக்கு நான் வந்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் இந்த பாபாக்காக எனக்கு ஒரு பாட்டு பாடணும்னு ஞாபகம் வருது. நான் அதை பாடுத்தா?
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவே இறையே சாய் பாபா, இறையே நீதான் சாய் பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவே இறையே சாய் பாபா, இறையே நீதான் சாய் சீரடி பாபா. குருவே இறையே சாய் பாபா, இறையே நீலே சீரடி பாபா.
உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். ஷீரடிதான் என்றும் நினைவில் நிற்கும் சந்தோஷம். ஷீரடிதான் என்றும் நினைவில் நிற்கும் சந்தோஷம். சாயி நாமம் பாட வந்தேன் என்னுள் சந்தோஷம். சாயி நாமம் பாட வந்தேன் என்னுள் சந்தோஷம். உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். உள்ளத்தில் உள்ளதெல்லாம் வெளியில் சொல்ல முடிந்திடுமா? உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எங்கு சொல்லணுமா? உள்ளத்தில் உள்ளதெல்லாம் வெளியில் சொல்ல முடிந்திடுமா? உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எங்கு சொல்லணுமா? உலகாளும் சத்குருவே சிவரூப நாயகனே, உலகை ஆளும் சத்குருவே சிவரூப நாயகனே, பாபா உன்னை வேண்டி நின்றோம் பார்த்து அருள வேண்டுமையா. பாபா உன்னை வேண்டி நின்றோம் பார்த்து அருள வேணுமையா. உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும்.
கோடி கோடி அர்ச்சனைகள் நான் உனக்கு செய்திடவா, எந்தன் சோகம் கரைந்து போக நீயும் அருள் செய்திடவா. கோடி கோடி அர்ச்சனைகள் நான் உனக்கு செய்திடவா, எந்தன் சோகம் கரைந்து போக நீயும் அருள் செய்திடவா. தலையார் குடி நாயகனே, குழந்தை உள்ளம் கொண்டவனே, தலையார் குடி நாயகனே, குழந்தை உள்ளம் கொண்டவனே, ஆண்டருளும் தெய்வம் நீயே ஆதரிக்க வேண்டுமையா, ஆண்டருளும் தெய்வம் நீயே ஆதரிக்க வேண்டுமையா. உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம், சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும்.